October one twenty twenty four winter arc starts. Winter arc three மந்த்ஸில் பயங்கரமாக அக்டோபர் ஒன்லேருந்து ஆரம்பித்து நியூ இயர் அப்போது நியூ இயர் நியூ மீ அப்படிலாம் இருக்கலாம் அப்படின்ட்டுலாம் லாஸ்ட் வீக்லாம் திங்க் பண்ணிட்டு இருந்தேன். இன்றைக்கி டேட் வந்து Alexa, what date today?
The first of October twenty twenty-four was on a Tuesday.
First of October twenty twenty four, time around eleven thirty P M. But இன்றைக்கி நாள் நான் ஒன்றுமே பண்ணல, நினச்சது எதுவுமே பண்ண ஒரு மாதிரி டல்லாக இருக்குது, பண்ணக்கூடாததை பண்ணேன். ஸோ யா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இதெல்லாம் பண்ணுறோம், இந்த வருஷத்தில் இன்னும் டுவெல் மந்த்ஸ் இருக்குது. We I have to work and I will work and we can make changes அப்படி இப்படின்ட்டு நிறையா பிளான்லாம் பண்ணி thirty first December night around twelve, அதான் நியூ இயர் பன்னெண்டு மணி ஆனோடனே ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு இந்த வருஷம் எந்த தான் அப்படின்ட்டு நான் எனக்கு நானே சொல்லிக்கிட்டேன். சொல்லி ரெக்கார்ட் பண்ணி வச்சிட்டேன். சரி, ப பயங்கரமாக ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுறோம் இந்த இயரில், லாஸ்ட்டில் இதை அட்டாச் பண்ணி போடுறோன்ட்டு. அண்டு ஒரு நிறைய கோல்ஸ்லாம் செட் பண்ணேன். Health wise sixteen K Gs lose பண்ணணும்னு நான் செட் பண்ணேன். From seventy six K Gs I was over weight. இப்போது I am over weight, but I was seventy six K Gs. But start பண்ணேனான்னு கேட்டால் கிடையாது. ஸ்டார்ட் பண்ண கன்சிஸ்டண்ட்டாக இருக்க முடியல, பிரேக் விட்டேன், அந்த மாதிரியே போயிட்டு இருந்தது. இப்போ தான் ஒரு லாஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸாக தான் நான் கன் கொஞ்சம் ஓரளவு கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். நடு நடுவில் பிரேக்ஸ் எடுக்கிறேன். பட் இதனால தான் எனக்கு ஒரு ஃபைவ் கேஜிஸ் லாஸ் ஆச்சு. பட் என்னோடய கோல் வந்து sixteen K Gs I should have lost. So January one twenty twenty ஃபோர்லேருந்தே நான் ட்ரை பண்ணியிருந்தேன்னா now I should have lost that ideally in healthy way. But due to inconsistent அந்த கோல் I can't accomplish. Money money பற்றி நிறையா படிக்கலாம் அண்ட் அதை கான்செப்ட்ஸ்லாம் படிக்கலாம் அப்படின்னு I decided one lakh emergency fund save பண்ணி வைக்கணும் அண்ட் ஒன் லேக் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கணும் இந்த இயர் எண்டுக்குள்ளே அப்படின்ட்டு I thought. But emergency fund அப்பப்போ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சேர்த்துட்டோம். But still I have some loans, scooty E M Is, blah blah blah. So அதை நான் கன்சிடர் பண்ணல எமர்ஜென்சி ஃபண்டாக. அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்றுமே பண்ணல. அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றியும் எனக்கு இன்னும் தெரியல, நாலேஜ் கூட கிடையாது அவ்வளோவா. பட் அது பண்ணணும்னு மட்டும் எனக்கு தெரியும். பட் அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரில. இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப்பில் வந்து கான்டென்ட் ப்ரொடியூஸ் பண்ணி அட்லீஸ்ட் கொஞ்சம் பேசிக்ஸ் அது கற்றுக்கிட்டு இன்ஸ்டாகிராமில் ஒரு டென் கே ஃபாலோவர்ஸ் அண்ட் யூடியூப்பில் ஒரு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கணும் அப்படின்னு நினச்சேன். இன்றைக்கி டேட்டுக்கு என் வீடியோ ஒன்று கூட எல்லாமே ஜீரோ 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 வியூஸ். ஒரு ஒரு சில வீடியோஸ் ஒன் வியூஸ் போது அது நான் தான் ஒரு வாட்டி ஓகே கரெக்டாக சவுண்ட்லாம் கேட்குதா அப்படின்ட்டு பார்க்கறதுக்காண்டி நான் தான் கிளிக் பண்ணி பார்த்தேன். ஸோ இப்படியும் இருக்குது. அந்த கோலும் போயிடுச்சு. ஓகே, நான் ஒரு நைன் டு ஃபைவ் ஜாபில் ஒர்க் பண்ணுறேன். சாஃப்ட்வேர் மேனுவல் அண்ட் ஆட்டோமேஷன் டெஸ்டராக கியூஏவாக ஒர்க் பண்ணுறேன். Two and half years experience இருக்குது. But I need a promotion in my company. என் என் கூட ஜாயின் ஆன எல்லோரும் ப்ரொமோஷன் வாங்கிட்டாங்க, நான் மட்டும் வாங்கலை. ஏன் எஸ்டேட்டாக இருக்கணும், எஸ்டேட்னா டெவலப்பராகவும் இருக்கணும், டெஸ்டராகவும் இருக்கணும். பட் நான் வந்து ஒன்லி டெஸ்டர். அண்ட் ஸோ நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஜான்வரியில் டிசைட் பண்ண இந்த மாதிரி ஓகே சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகலாம், டெவலப்பராகவும் இருக்கலாம், டெஸ்டராகவும் இருக்கலாம், படிக்கலாம். எனக்கு இத்தனைக்கும் நான் ஃப்ரண்ட் அண்ட் டெவலப்பராக ஆனால் போதும் என் கம்பெனியில் நான் சஸ்டெயின் பண்ணுறதுக்கு. பட் ஒரு நாள் கூட படித்ததில்லை, ஒரு வீடியோ கூட நான் இன்னும் பார்த்ததில்லை. இந்த நைன் மந்த்ஸ் ஆகிடுச்சு. அப்போது நான் ஏன் அந்த கோலை நான் செட் பண்ணேன்? செட் பண்ணிட்டு நான் ஏன் அதுக்காக ஒர்க் பண்ணலன்னு எனக்கு தெரியல. ஓகே, அதை பற்றி நம்ம பேசுவோம். அடுத்து புக்ஸ் ரீட் பண்ணோம் அப்படின்ட்டு ஒரு ஆறு புக்கு எழுதி வச்சேன். Secret, Eat That Frog, Ikigai, Do It Today and இன்னும் ரெண்டு புக்கு, அது பேரே மறந்துட்டேன் நான். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆறு புக்கு படிக்கணும் அப்படின்ட்டு எழுதி வச்சேன். ஒரு புக் கூட ஃபிஃப்டி பர்சன்ட் கூட நான் படிக்கலை. Fifty at twenty five percent கூட நான் படிக்கலை, ஒரு புக்கு கூட. அப்போ நான் ஏன் அதை எழுதினேன்? நான் ஏன் அந்த கோலை செட் பண்ணேன்? I I know I needed that. எனக்கு அந்த ஹேபிட் வேணும்ன்ட்டு. Because many successful people are readers. So அவங்கள பார்த்து நான் செட் பண்ணேன். பட் என்னால் ஏன் அதை பண்ண முடியலன்னு எனக்கு தெரில. ஓகே ஓகே அடுத்து skin care and hair care routine பற்றி பார்த்துட்டு அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா I I have acne, dark dark spots, pimples and dark eyes and allergy hives, allergy skin allergy இஷ்யூஸ்லாம் இருக்குது. அண்ட் ஹேர் ஃபால் இருந்தது. ஸோ இப்போ ரெசிடிங் ஹேர்லைன் அது பேர். ஸோ இங்கெல்லாம் ஹேர் காலி. ஸோ இது ஓகே கேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். அது மட்டும் ஏதோ ட்ரீட்மெண்ட் பண்ணேன். பட் அதுவுமே நான் கன் பிஆர்பி பண்ணேன். என்னால் I can't afford, I'm not seeing any changes. So I அதுக்கு அண்ட் அதுக்கு மேலே என்னால் அஃபோர்ட் பண்ண முடியல. அஃபோர்ட் பண்ணால் எனக்கு மற்ற திங்ஸ் அடி வாங்குது எக்ஸ்பென்ஸில். So I stop that too. So நான் இந்த ஆறு நெசசரி கோல்னு ஆறு இப்போ செட் பண்ணேன். இதில் எதுவுமே நான் எப்படி சொல்கிறது, ஒரு டென் பர்சன்ட் கூட நான் முடிக்கல. நைன் மந்த்ஸ் ஆகிடுச்சு, இன்னும் த்ரீ மந்த்ஸ் தான் இருக்குது. இப்போது திடீர்னு ஒரு மோட்டிவேஷன் வந்து ஓகே வின்டராக இருக்குது முடிக்கிறோம் அப்படின்ட்டு வர்றதில் எனக்கு பிலீஃபே இல்லை. ஏன்னா எனக்கு பிலீஃப் இல்லை. அந்த அது ஏன் இந்த நைன்ட்டி டேஸில் மட்டும் எப்படி அது திடீர் திடீர்னு எனக்கு ஒரு மோ ஆக்சுவலாக பண்ணணும்னு தோணுது. இப்போ கூட எனக்கு தோணுது தான், வின்டராக இருக்குது, மோட்டிவேஷ்னலாக இருந்து கன்சிஸ்டண்ட்டாக இருந்து பண்ணணும். பட் இது இப்போ தான் தோணுதுன்னு இல்லை. நியூ இயர் நியூ இயர் வந்தப்போ லாஸ்ட் இயரும் தோணுச்சு, இன்னும் நியூ இயருக்கு தேர்ட்டி டேஸ் தான் இருக்குது, சிக்ஸ்டி டேஸ் தான் இருக்குது அப்படின்ட்டு. நியூ இயர் வந்ததுக்கப்புறமும் நியூ இயர் வந்துருச்சு, ரெசல்யூஷன் எடுக்கிறோம், ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு தோணுச்சு. சரி பிரேக் ஆச்சு, சரி பர்த்டேக்கு பண்ணுறோம் அப்படின்னு தோணுச்சு.
இப்படி அப்புறம் அப்புறம் மண்டேலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், ஒன்றாந்தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், இந்த மந்த் இதெல்லாம் கோல் அப்படி இப்படி இப்படின்னு ஏதோ எழுதி வச்சோம். ஆக்ஷன்ஸில் ஒன்றுமே இல்லாதது இல்லாததுனால நான் இன்றைக்கி ரொம்ப ஒரு மாதிரி டிப்ரெஸ்டாக, வரீடாக, இதே மாதிரியே நம்ம லைஃப் போயிடுமா, லைக் நம்ம ஒன்லி அது பேர் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, டூயர் திங்கரா திங்கரா அதான் திங்கரா என்னமோ சம்திங். அதான் நினச்சி நான் இதெல்லாம் பண்ணணும் அதெல்லாம் பண்ணணும் அப்படி இல்லை அப்படின்னா எல்லாமே நினைப்பாங்க, பட் எதுவுமே பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி நான் ஆயிடுவேனா அப்படின்ட்டு எனக்கு ஒரு மாதிரி வரீடாக இருக்குது. எனக்கு எனக்கு தெளிவாக தெரியும் இதெல்லாம் பண்ணால் தான் கண்டிப்பாக நம்ம லைஃப் மாறும் அப்படின்ட்டு. பட் என்னால் அதை ஏன் பண்ண முடியலன்னு எனக்கு தெரியல. ஸோ my distractions என்னன்ட்டு நான் நாளைக்கு பே நாளைக்கு பே ஒரே அடியாக நான் எதுவும் போடல இப்போது. நாளைக்கு அதை நான் அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ யா எனக்கு பெருசாக வின்டர் ஆர்க் மேலே நம்பிக்கை இல்லை. பட் I want to, எனக்கு எப்பயுமே நான் நினைக்கிறது பண்ணணும். I want to be happy by mentally, I want to be happy எல்லாம் in always I want to be happy. So yeah N plan என்னென்ன என்னோட லைக் எனக்கு ஏம் கூட இருக்குது லைஃப்பில். எனக்கு ஒரு ஆக்டர் ஆகணும், லைக் நல்லா ஆக்டிங் தெரிஞ்ச ஒரு ஆக்டராக இருக்கணும், நிறைய பேருக்கு என்னை பிடிக்கணும், அண்ட் நிறைய பேரை நான் எய்தர் என்டர்டெயின் பண்ணணும், இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு விஷயத்த நான் சொல்லணும். என்னை நம்பி படம் பார்க்குற வரவங்களுக்கு நான் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லணும். அண்ட் என்ன என்னால் நிறைய பேர் சிரிக்கணும், அவங்க லைஃப்பில் இருக்கிற கஷ்டத்தை எல்லாத்தையும் மறந்துட்டு அவங்க என்ன ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அந்த ஒரு த்ரீ ஹவர்ஸ் டூ ஹவர்ஸ் ஹாப்பியாக இருக்கணும். நான் எப்படி மற்ற ஆக்டர்ஸை பார்த்து ஹாப்பியாக இருக்கணும், அந்த மாதிரி அவங்க ஹாப்பியாக இருக்கணும். அண்ட் நானும் சூப்பராக நடிக்கணும், நிறையா லைக் நிறையா அவார்ட்ஸ் வாங்கணும், அப்படி இப்படின்ட்டு எனக்கு நிறையா என் லைஃப் கோலாக இருக்குது. நிறையா அந்த ஆக்டிங் மூலியம் நிறையா ஏர்ன் பண்ணணும் அப்படின்னும் இருக்குது. பட் எனக்கு நடிக்கவே தெரியாது இது வரைக்கும். இது நான் இப்படி சொல்கிறேன், இந்த இதுலேயே நான் தோத்துடுறேன். எனக்கு நடிக்க தெரியுமான்னு எனக்கு தெரியல, நான் உண்மையிலே நடிப்பேனான்னு எனக்கு தெரியல, எனக்கு நடிக்க வருமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் நான் கண்ணாடியில் பார்ப்பேன், நான் சிரித்தா கூட நான் I I am not I I am not like myself. I I won't like, okay English வரல, I won't like myself. So yeah so தெரில. பட் என் பிளான் என்னென்னா இப்போதைக்கு டுவெண்ட்டி செவன் ஏஜ் வரைக்கும் இந்த nine to five job and content creation பண்ணி ஓரளவு செட்டில், லைஃப் செட்டில்னால் லைக் மூணு வேளை சாப்பாடு, இருக்கிறதுக்கு இடம், எனக்கு மட்டும் இல்லை என் ஃபேமிலி மெம்பர்ஸ் இவங்களுக்கெலாம் ஒரு செட்டில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. அண்ட் இந்த கான்டென்ட் க்ரியேஷன்லேயே in case by God's grace or something ஏதோ ஒரு கிரேஸ்னால ஒரு ஒரு நாள் திடீர்னு பூம் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக என் ஃபாலோவர்ஸ் என் சப்ஸ்கிரைபர்ஸில் யாருன்னா டேரக்டர் டேரக்டர் ஆகணும்னு ஆசை இருக்கும், யாருக்குன்னா கேமராமேன் ஆகணும்னு ஆசை இருக்கும், எடிட்டர் ஆகணும்னு ஆசை இருக்கும். இந்த மாதிரி நாங்கள் ஒரு பீப்புளாக ஜாயின் பண்ணி First I have to know whether I can act or not, is this a valid dream. அதுக்கப்புறம் இஃப் முடியலைனாலும் I should have try I should try like try பண்ணிட்டே இருக்கணும். ஸோ இதுதான் என்னோடய பிளான் இப்போதைக்கு. ஸோ இப்போதைக்கு எனக்கு முக்கியமான மூணே விஷயந்தான் தேவை. I want to be healthy in சீக்கிரமாக, சூன், not one month அந்த மாதிரி இல்லை. I want to build a healthy lifestyle and I want to be at sixty kgs. Next year marriage வேறு வருது. ஸோ யா. ரெண்டாவது, I want promotion in my nine to five job. அதுக்கு I should become a front end developer very very soon. October வந்துச்சா, நவம்பர் வந்து ஒன் ஆன் ஒன் மீட்டிங் வரும். என்ன சொல்ல போகிறேன்னு தெரில, but I want to become a front end developer very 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 soon. மூணாவது, I want to learn and I want to make content in attractable way and I want to provide some either some values to the viewers or I want to entertain them or I want to change the life of someone who is like me. இப்போ நான் எப்படி இருக்கணும் அந்த மாதிரி கண்டிப்பாக இருப்பாங்க. நம்ம எல்லாருமே ஃபோனுக்கு அடிக்டடாக நிறைய பேர் அடிக்ஷனாக இருக்கோம், ஹெல்த்தியாக இல்லை. So yeah, I want to do that. How I am going to do that I don't know, but one day I will do that. I know that, I know, but I want that one day very soon because I have waited for a long, long, long in my mind. I know I have to do some actions consistently till I die. <laughs> After no ninety days, six months, uh, monk, no, no, no. I till till I die, I want to do something. But okay, I know my life will change, but I have to, I want that change now. Yeah.